ஒரு நிமிஷம் வாயேன்.
எங்க
சொல்றேன், நீ வா சக்தி. அக்கா மல்லிப்பூ கொடுக்கா.
என்னப்பா? எத்தனை முழம்ப்பா?
2 முழம் கொடுக்கா.
தரேன்பா.
பூவா வாங்குற?
ஆ ஆமா, இப்படி வெறும் தலையா இருந்தா நல்லாவா இருக்கும்? நீ என் பொண்டாட்டி, உன் அம்மா வீட்டுக்கு போற, தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சா நல்லா இருக்கும்ல.
இப்பதானே ஞாபகப்படுத்தின. நாம ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான்.
அப்ப மல்லிப்பூ வேணாமா? இங்க பாரு, மனைவின்லாம் நினைக்காம சும்மா பூ வாங்கிக்கோ, அவ்வளவுதான். ஓகே தானே?
இல்ல இல்ல, நீ சும்மாவே நிறைய கற்பனை பண்ணுவ, வேண்டாம். அக்கா சாரிக்கா, பூ வேண்டாம்.
ம்.
போலாமா?
ம் இரு. ம் I love you
<laughs>
friend.
ம். ஆ. ம். ரெட் ரோஸ்னா லவ்வுக்கான சிம்பிள். அது இப்ப வேண்டாம். நாம இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஜோன்ல இருக்கோம். சோ மஞ்சப்பூ தான் கரெக்ட். இப்போதைக்கு இது போதும். அதுவும் உனக்காக தான். நீ வாங்கி கொடுத்ததா நான் வாங்கிக்கிறேன். போலாமா? வா.
அம்மாடி, பூ வச்சுக்கம்மா.
அதான் வேணான்னு சொன்னேனேக்கா.
மொத போனிமா, வேண்டான்னு சொல்லாதம்மா, வச்சுக்கம்மா.
சரிக்கா, உங்களுக்காக நான் வாங்கிக்கிறேன், கொடுங்க.
நானே வச்சு விடுறேம்மா, திரும்புங்க.
சரி.
ம், நல்லா இருக்கு.
சரிக்கா. ம்.
அக்கா ரொம்ப நன்றிக்கா. இந்தாக்கா.
சில்லற இல்லப்பா.
அக்கா பரவாயில்லக்கா, வச்சுக்கக்கா.
உனக்கு ரொம்ப நல்ல மனசுப்பா. உன் பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசமா? கவலைப்படாதப்பா, மஞ்சள் பூ வந்து மல்லிகைப்பூ ஆகிற காலம் ரொம்ப தூரம் இல்லப்பா.
தேங்க்ஸ்க்கா.